NANDIKESHVARAR ASTROLOGY பேசுகிறேங்க. அனைவருக்கும் வணக்கங்க. ஐந்தாம் பாகம் இன்னும் கொஞ்சம் விரிவாக கொஞ்சம் இருக்குதுங்க. அடுத்தது ஆறுக்கு போகலாங்க. க ஐயர் இரண்டில் ஐந்துக்குரிய நின்றாங்க. கலை, இலக்கியம், சினிமா, நாடகம் பற்றி அதிகம் பேசிக்கொண்டே இருப்பாருங்க. தன் புகழ், தனது பெருமையை பற்றி பேசுவாங்க. ஆன்மீக விஷயத்தை பற்றி பேசுவாங்க. லக்கணத்துக்கு இரண்டில் ஐந்துக்குரியவர் நின்றால் ஜாதகர் தன் குழந்தைகள் மூலம் பண வருவாய் உண்டுங்க. லக்கணத்திற்கு மூன்றில் ஐந்துக்குரியவர் நின்றால் ஜாதகத்தின் இளைய சகோதரன் நல்ல தைரியசாலியாக இருப்பாருங்க. வீரியமுள்ளவனாக இருப்பார். ஜாதகன் தந்தை வழி தாத்தா ஜாதகரின் இளைய சகோதரர் மீது அதிக அன்பும் அக்கறையும் காட்டுவாருங்க. ஏன்னா ஐந்தாம் இடம் ஒன்பதுக்கு ஒன்பதாக வருங்க. லக்கணத்தை ஒன்றுன்னு எண்ணும்போது ஐந்தாம் இடம் ஒன்பதுக்கு ஒன்பதாவே வருங்க. லக்கணத்துக்கு நாலில் ஐந்துக்குரியவன் என்றால் ஜாதகரின் தாய் வாக்குவன்மை உடையவராகவும் சொந்த வருமானம் உடையவராகவும் இருப்பார். குழந்தைகளின் ஜாதகர் ஜாதகனின் ஜாதகர் குழந்தைகளின் ஜாதகரின் தாயார் மீது அதிக பாசமாக இருப்பாருங்க. ஐந்து குடையவன் ஆறில் நின்றாலும் ஆறுக்குரிய ஐந்தில் நின்றாலும் எதிரிக்கு பலம் இருக்காதுங்க. எதிரி எளிதாக வெ வென்றுட்டு போயிடலாங்க. ஐந்துக்குரிய ஏழில் நின்றால் மனைவியால் வாழ்க்கையில் பல முன்னேற்றங்கள் உண்டாகுங்க. போன ஜென்மத்தில் எவன் எந்த பெண் மனைவியாக அமைந்தாரோ அந்த பெண் இந்த ஜென்மத்திலும் மனைவியாக அமைவார். அதனால் குழந்தைகளாலே கொஞ்சம் அவப்பெயர் ஏற்படுங்க. ஐந்துக்குரியவர் ஒன்பதில் நின்னா ஜாதகரின் பிள்ளைகள் ஜாதகரின் தந்தை மீது மிகுந்த அன்பு வைத்திருப்பாங்க. ஐந்துக்குரியவர் பத்தில் நின்றால் ஜாதகருக்கு தொழில் வகை வகையில் பல தடைகள் தொந்தரவுகள் ஏற்படுங்க. புத்திர பாக்கியம் தடைபடுங்க. ஐந்துக்குரியவர் பதினொன்னில் நின்றால் ஜாதகருக்கு தன் குழந்தைகளால் லாபங்கள் உண்டுங்க. ஐந்துக்குரியவர் பன்னு பன்னெண்டுல நின்னா பிள்ளைகளால் ஜாதகருக்கு விரயம் உண்டாகுங்க. ஐந்துக்குரியவர் பன்னெண்டில் நின்னாங்க புத்திர பாக்கியம் தடைபடுங்க. இப்போ இந்த ஐந்தாம் பாவம் வந்துங்க முதல் குழந்தை, குலதெய்வம், பூர்வ புண்ணிய ஸ்தானங்க. இந்த ஸ்தானத்தில் வந்துங்க இப்படியெல்லாம் இருந்ததுன்னா குழந்தை பாக்கியம் தான் ஃபஸ்ட்டு பார்ப்பாங்க. குலதெய்வ அனுகூலம் இருக்குதான்னு பார்ப்பாங்க. பூர்வ புண்ணிய பலன்கள்லாம் பார்ப்பாங்க. இது ஐந்தாம் பாவம் மிக மிக முக்கியம். பஞ்சமி ஸ்தானம்ங்க. லக்கணத்திற்கு ஐந்தாம் இடம் தாங்க சொல்லியிருக்கேன். பாடம் நாலு அஞ்சு போயிருக்குதுங்க. தொடர்ச்சியாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இதில் வந்துங்க நிறையா விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. நந்திகேஸ்வரா நான் இது அடுத்த பாடம் வந்துங்க நந்திகேஸ்வராவிலேருந்து ஐந்து பாடம் முடிச்சிட்டோங்க. அடுத்தது லக்கணத்திற்கு ஆறாம் பாவம் பார்க்கலாங்க அடுத்தது. நன்றி, சுபம். கண்டினியூவாக பாருங்கள். கண்டினியூவாக பார்த்தா தான் புரியும். நன்றி, சுபங்க.